உல்லன் நூலில் அழகிய பட்டர்ஃப்ளை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா லாங்காக நீளத்துக்கு ஒரு செயின் ஸ்டிச்சு வந்து ஃபுல்லாக உல்லன் நூலில் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக பெருசாக இருக்கணும். நல்லா பெருசாக போட்டு பாருங்கள் இது எவ்வளோ நீளத்துக்கு இருக்குதுன்னு. அதுக்கு பிறகு அதை கீழேருந்து மடிக்க ஆரம்பிங்க. மடித்து அதை அப்படியே சுற்றி சுற்றி கொண்டு வாங்க. இந்த இருக்கு பாருங்க, கீழே ஒரு மடிப்பு திலகம் மாதிரி மடித்து அடுத்து திருப்பி ஒரு வரிசை நல்லா பிடிச்சிக்கோங்க கீழே, அப்போ தான் வழுகாமல் இருக்கும். அதுக்கு அடுத்து சுற்றி பழையபடி ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ இதளவு போதும்னா இதோட நிப்பாட்டிக்கலாம் நீங்கள். இல்லை கூட ஒரு லைன் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு லைன் போட்டுக்கலாம். அது மேலே பேக்கில் அப்படியே அடுத்து திருப்பி ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி வைக்க போகிறோம். வைக்கிறதுக்கு முன்னாடி கீழ் பகுதியை கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஒரு எல்லோ கலர் நூல் வச்சு நீங்கள் வந்து அடுத்து ஒரு முடிச்சு போடணும். அது மேலே ஒரு நாட் போடணும். இப்போ நான் இன்னொரு லைன் போடுறேன். இன்னொரு லைன் போட்டால் நல்லா பெருசாக இருக்கும், அழகாக. சிறுசாக வேணும்னா சிறுசாக போட்டுக்கலாம். போட்டு இந்த எண்டில் கீழே ஒரு எல்லோ கலர் நூல் வச்சு கட்டணும். கட்டிட்டு இதே மாதிரி 4 பீஸ் பண்ணிக்கோங்க. மேலே பெரிய பீஸு, கீழே 2 பீஸ் சின்ன பீஸு, அவ்வளோதான். பண்ணி முடிச்சுட்டு வச்சுருங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படிங்கிறத பார்க்கலாம்.